ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மன் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உனக்கு உண்டு. என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்துவிட்டது. மிக விரைவில் நீ ஆசைப்பட்டது உன்னிடம் வந்து சேரும். அதற்கு முன் நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீ தெரிந்து கொள். தங்கமே, நீ நன்றாக இருந்தால்தான் உன்னை எல்லோரும் மதிப்பார்கள், உன்னை தேடி வருவார்கள். அதுவே முன்னேறாமல் அதே இடத்தில் அப்படியே இருந்தால் உன்னை பற்றி சில பேர் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுவார்கள். இதுதான் உலகம். இனிமேல் தான் உனக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. தைரியமாக உன் லட்சியத்தை நோக்கி செல். தங்கமே, எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். மன பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள். கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்தாலும் அதை சவாலாக எதிர்த்து கொண்டு வா. உனக்கு வேண்டிய உதவியை செய்ய உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் நீ பார்ப்பது கேட்பது எல்லாமே ஓர் மாயைதான். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதால் உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் விலகிவிடும். அந்த நல்ல நேரத்தை ஏற்படுத்தி தரத்தான் உன்னை தேடி வாராகி அம்மன் வந்திருக்கிறேன். தங்கமே, நீ நம்பிக்கையுடன் வாழ வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை தேவையில்லாத பேச்சுக்களை நினைத்து கவலைப்படாதே. உன் மனதில் நீ அமைதியை ஏற்படுத்திக் கொள். பேசுபவர்கள் பேசட்டும், எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்க போகிறேன். உனக்கு துணையாக இருந்து பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு. தங்கமே, நான் இருக்கிறேன். உனக்கு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய். எந்த ஒரு செயல் செய்தாலும் உன் வாராகி அம்மனை நினைத்து கொண்டு தொடங்கு. எல்லாமே உனக்கு நல்லபடியாக முடியும். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உனக்காக நான் இருக்கிறேன். எதற்காக நீ எப்போதும் இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இதுபோல் நினைக்காதே, சொல்லாதே. உனக்காக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். தங்கமே, முதலில் உன்னை சுற்றி நடப்பதையும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் கவனித்து செயல்படு. புரிந்து நடந்து கொள். உன்னுடைய எதிர்பார்ப்பை உனக்கு செய்யாமல் இருந்தால் நீ கவலைப்படுகிறாய். இந்த உலகத்தில் சில பேர் சுயநலத்திற்காகத்தான் எந்த ஒரு செயலும் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களிடம் நீ விலகியே இருந்திடு. தங்கமே, உனக்குத்தான் நல்லது. உன்னை ஏமாற்ற நினைப்பவர்கள் உனக்கு தந்திரமாக செயல்படும் போது நீதான் கவனமாக இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.
தங்கமே, உலகத்தில் உள்ளவர்களுக்கு எல்லோருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். உனக்கு இருக்கும் இந்த கஷ்டங்களை நீ எதிர்த்து நின்று தைரியமாக நீ முன்னேறிக் கொண்டே வர வேண்டும். தங்கமே, நீ செல்லும் பாதையில் சில பேர் மோசமான மனிதர்களை நீ பார்த்திருப்பாய். அவர்களை எல்லாம் கண்டும் காணாமல் உன் கடமையை எதுவோ அதை மட்டும், உன் லட்சியம் எதுவோ அதை மட்டும் உன் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன் லட்சியத்தை அடைய தடைகள் கூட வரலாம். ஆனால் நீ அதிலிருந்து பின்வாங்காமல் உறுதியாக இருக்க வேண்டும். பயப்படாதே. தைரியமாக நீ நம்பிக்கையுடன் உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. உன் கடமையில் இருந்து எப்போதும் நீ விலகாதே. சில பேர் மற்றவர்களை மனதை காயப்படுத்தி பார்ப்பதற்கே இருப்பார்கள். இதையெல்லாம் கண்டும் கவலைப்படாதே. உன் மன தைரியத்துடன் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நேரத்தை தேவையில்லாமல் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கொண்டு வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த கவலைகள், தோல்விகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். தங்கமே, இனி எல்லாம் உனக்கு நல்லதாக நான் நடத்தி கொடுப்பேன். உன் அருகே உன் வாராகி அம்மன் நான் இருந்து அத்தனையும் நான் உனக்கேற்றது போல் உன் மகிழ்ச்சிக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்ய போகிறேன். நீ பட்ட கஷ்டத்திற்கு உன் உழைப்பிற்கு நீ பலனை பெறப்போகிறாய். உனக்கு மனதில் நிம்மதியை தருவேன். மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கொண்டு வருவேன். இனி உனக்கு எல்லாம் நல்ல நேரம்தான். உனக்கு எல்லாம் கைகூடி வரும். தங்கமே, உன்னை குறையை சொல்பவர்களும் ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம் அவர்கள் முன் நீ ஆலமரம் போல் உயர்ந்து நிற்பாய். பேர், புகழ், வசதி, வாய்ப்பு இது எல்லாம் கைகூடி வரப்போகிறது. இது எல்லாம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது வெகு தொலைவில் இல்லை. இந்த உலகத்தில் யார் எப்படி தன் குணத்தை மாற்றிக்கொண்டாலும் சரி, உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் பேசாமல் இருந்தாலும், ஆனால் என்றென்றைக்கும் உன் வாராகி அம்மன் உன்னை காக்கும் தாயாக உனக்கு வேண்டியதை செய்து தர நான் தயாராக இருக்கிறேன். எப்போதும் உன் அருகே தான் நான் இருப்பேன் தங்கமே. இனி எல்லாம் தடைகளையும் நீ தகர்த்துவிட்டு எல்லாம் செயல்களும் நீ வெற்றியடையப் போகிறாய். உன் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அன்பாக இரு. எல்லோரிடமும் சந்தோஷமாகவும் மனமிட்டு பேசு. உனக்கு இருக்கும் பிரச்சனைகளால் அவர்களிடம் கோபத்தை காட்டாதே. உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். என்னை நம்பி இரு தங்கமே. உன்னுடைய வெகுளித்தனம்தான் உன்னை சுலபமாக ஏமாற்றி விடுகிறார்கள். இனிமேல் இதுபோல் நடந்து கொள்ளாமல் தைரியமாக இரு. உன்னால் எதையும் சாதிக்க முடியும்.
தோல்விகளிலிருந்து நீ வெற்றியடைய போகிறாய். நீ சாதிக்கப் போகிறாய், ஜெயிக்கப் போகிறாய். தங்கமே, உன்னை வெறுத்தவர்கள், உன் மன கஷ்டப்படுத்தியவர்கள், உன்னிடம் நன்றாக பேசி இப்போது சரியாக பேசாதவர்கள், இவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியைக் கண்டு ஆச்சரியம் பட போகிறார்கள். மறுபடியும் உன்னிடம் பேசலாம் என்று நினைப்பார்கள். உனக்கு எல்லாம் சூழ்நிலையிலும் உன் வாராகி அம்மா என்றும் துணையாக இருப்பேன். உன்னை விட்டு விலக மாட்டேன், அதே போல கைவிடவும் மாட்டேன். எப்போதும் வாராகி அம்மா என் கூடவே இருக்கிறாங்கள் என்று உன் மனதில் என்றும் நீ நினைக்க வேண்டும். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உன் கூட இருக்கிறேன் என்று நீ தைரியமாகவும் இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. இதுவரை நீ சந்தித்த மனவேதனைகள், போராட்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகப் போகிறது. அதை கண்டு நீ ஆச்சரியம் பட போகிறாய். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். நிச்சயமாக நம்பிக்கையுடன் இரு தங்கமே. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.